எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு பொருளை வச்சு ஒரு பேக் பார்க்க போறோம். அது என்னன்னா வெத்தலை. வெத்தலை அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய முக்கியமான பொருள். இதை வச்சு நம்ம பேக் போடும்போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற அலர்ஜி, டிஸ்கலரேஷன், அது போல ஸ்கின் கலர் ரெடியூஸ் ஆகிற பிரச்சனைகள்லாம் நல்லாவே சால்வ் ஆகும். ஸோ நம்ம இந்த பேக் எப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட சிம்பிள் பேக் ரெடி பண்ண தேவையான முக்கியமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வெத்தலை பறிச்சுட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு கூடவே கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மூணுமே சேரும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த பேக்னால நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற நிறைய பொல்யூஷன்னால வரக்கூடிய ப்ராப்ளம் நல்லா ரெடியூஸ் ஆகும். இந்த சிம்பிள் பேக்கை எப்படி ரெடி பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துட்டு அதுல நான் ஏற்கனவே அரைச்சி இது போல வச்சிருக்கேன். இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இன்னொரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்ப நம்ம அந்த பேக்கை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம் இல்லைங்களா, இதை நம்ம இது போல வேற பாத்திரத்துல மாத்திக்கலாம். ஸோ இப்ப இந்த வேற பாத்திரத்துல மாத்தின பிறகு இந்த பேக் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கொஞ்சம் தண்ணியா இருக்கா திக்கா இருக்குன்னு பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியா இருக்கு. இப்ப இந்த டைம்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்ப நம்ம இது கூடவே கொஞ்சோண்டு அரிசி மாவும் கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சளும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை ஈக்குவல் ரேஷியோல ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டீங்கன்னா அது கூட கொஞ்சோண்டு அரிசி மாவும் போட்டுக்கணும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. பேக் கொஞ்சம் திக்கான பிறகு அதுக்கடுத்து நம்ம இதை எடுத்து அப்ளை பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம இதை கொஞ்சம் திக்னஸா தான் இருக்கு. ஸோ நம்ம இதை எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாமா? நம்மளுடைய சிம்பிள் பேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை போட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ என்னடா இந்த வெத்தலையை வச்சு ஒரு பேக் போடுறதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ இப்போ இது நிறைய வைரஸ் ரெடியூஸ் பண்ற ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கு. முக்கியமா இதுல எதுக்காக அப்படின்னா, நம்ம இதை சாப்பிடும் போதே நமக்கு நல்ல ஜீரண சக்தி நிறைய கிடைக்குது இல்லைங்களா. அதே போலவே இதை ஒரு ஃபேஸ் பேக்ல இதை யூஸ் பண்ணும்போது எந்த விதமான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கிற கிருமிஸ், பாக்டீரியாஸ் இது எல்லாமே ரெடியூஸ் பண்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸா இருக்கு. அது நம்ம அந்த செலக்ட் பண்ற வெத்தலை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ செலக்ட் பண்ற வெத்தலையானது நல்ல காரத்தன்மை உள்ள வெத்தலையா இருக்கணும். இப்போ அதுக்கு எப்படி இருக்கணும்னா, அந்த வெத்தலை நல்ல ஒரு பச்சை கலர்ல இருக்கணும். அதுதான் நல்ல ஒரு காரத்தன்மை உள்ள வெத்தலை. ஸோ இப்போ இந்த வெத்தலையை பயன்படுத்தும் போது மட்டும்தான் நமக்கு இந்த பேக்னால ரிசல்ட் அப்படிங்கிறது 100% கிடைக்கும். சரிங்களா? இப்ப நம்ம இந்த பேக்கை ரெடி பண்ணிட்டோம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? இதை நம்ம இந்த ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இந்த எந்த ஒரு ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடியும் ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கணும். அப்பதான் அந்த பேக்ல இருந்து ரிசல்ட் அப்படிங்கிறது 10% கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா அந்த பேக்கோட ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு முழுமையா கிடைக்காது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், நான் அந்த ஃபேஸ் நல்லா கிளென்ஸ் பண்ணிட்டேன். கிளென்ஸ் பண்றதுக்கு இந்த காய்ச்சாத பால் எடுத்துட்டு கிளென்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக்கை அப்ளை பண்றேன்.
அப்படி அப்ளை பண்ணும் போது தான் நம்மளோட பேக் நல்லாவே ஸ்கின்ல அப்சர்வ் ஆகும். இப்போ கிளென்ஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா ஃபேஸ்ல இருக்கிற துவாரங்கள்லாம் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் இந்த பேக் போட்டீங்க அப்படின்னா அது ஸ்கின்குள்ள போயிட்டு நேரடியா என்ன பண்ணுது அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இப்போ இந்த பேக்கை நல்லா கையாலவே அப்ளை பண்ணலாம். அப்பதான் நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது ப்ராப்பரா கிடைக்கும். நான் இதை பத்தி ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஒரு பேக் அப்படிங்கிறது ப்ரஷ்ஷால போடுறதை விட இந்த கையால போடும்போது நம்ம அந்த கையில இருக்கிற அக்குப்ரெஷர் புள்ளிகள்லாம் நம்ம அந்த முகத்துல அழுத்தும் போது நமக்கு அந்த ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும், நல்ல சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபேஸ் பேக் போடும்போது கையால அதை போட்டிருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்பதான் நம்ம நல்லா அழுத்தி தேய்க்க முடியும். இது முகத்துல மட்டும்தான் போடணும்னு அவசியம் இல்லை, கழுத்துலையும் போடலாம், கையிலையும் போடலாம், இந்த பின்னாடி நெக்ல கூடவும் போடலாம். இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. இது நல்லா ட்ரை ஆன பிறகு இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதையுமே அப்ளை பண்ணிடுங்க. இதை ஒரு டைம் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஒரு டைம் யூஸ் பண்ணணும். இதை வாரத்துல ஒரு நாள் நீங்க போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்ல எந்த விதமான இப்போ வெளியில போறதுனால நிறைய டர்ட் வர்றதுனால இப்ப ஸ்கின்ல கரும்புள்ளிகள் வரும், சில பிம்பிள்ஸ் வரும், அதுக்கு அடுத்ததா நிறைய என்னென்னவோ மங்குகள் கூட வருது இல்லைங்களா? ஸோ இப்போ இதெல்லாமே வர்றதுக்கு முக்கியமான காரணம் இப்ப இருக்கிற பொல்யூஷன் தான். ஸோ இது போல சிம்பிள் பேக்ஸ் எல்லாம் போடும்போது நமக்கு அது போலெல்லாம் வராமலே ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அது போல இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா அது போல கலர் சேஞ்ச் ஆகுறது, அங்கங்க புள்ளி புள்ளியா வர்றது, ஸோ இப்போ இது போல விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா இது போல சிம்பிள் பேக்ஸ வாரத்துல ஒரு நாள் நம்ம கம்பல்சரி ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம இந்த இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பொல்யூஷனால வரக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளத்தை ரெடியூஸ் பண்ணலாம். இது ஒரு நேச்சுரல் பேக் இது. ஸோ இப்போ இது எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் பொருட்களுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். சில பேர் வீடுகள்லேயே வெத்தலை வளர்க்குறாங்க இல்லையா? ஸோ இப்போ அதை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ அதை வச்சு பேக் போட்டீங்க அப்படின்னா ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமா இதை என்ன கவனிக்கணும்னா நம்ம இந்த வெத்தலையை செலக்ட் பண்ணும் போது அதை நல்ல காரம் உள்ள வெத்தலையை செலக்ட் பண்ணிக்கணும். அது எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு கரும் பச்சை கலர்ல இருக்கும். அதுதான் நல்ல ஒரு காரமான வெத்தலை. அதுதான் நம்மளோட பேக்குக்கு யூஸ் பண்ணணும். ஸோ இப்ப இந்த பேக் போட்டாச்சு. இதே போலவே கழுத்துலயும் நல்லா அழுத்தி வச்சுக்கணும். அப்புறம் கையில, கழுத்துல எங்க பார்த்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷமும் ஒரு 15 நிமிஷமும் வச்சுட்டு இதை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டா போதும். இப்ப நான் அதை வாஷ் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சமைக்கிறேன். அப்ப அந்த ஃபேஸ் பேக் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இது பார்க்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுது. என்ன சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னா அந்த ஃபேஸ்ல அந்த புள்ளி புள்ளியா இருக்கிறது, கலர் சேஞ்ச் ஆயிருக்கிறது, இதெல்லாம் நல்லா ரெடியூஸ் ஆயிருக்கு. இது ஒரு சிம்பிள் பேக் போடுறதுனால நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கிற எல்லா ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நல்லா சால்வ் ஆகிறதுக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷனாக அந்த பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இப்போ வெத்தலையெல்லாம் வச்சு ஃபேஸ் பேக் போடும்போது நமக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது தானாகவே கிடைக்கும். நல்ல ஒரு நேச்சுரல் பேக், எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் நிச்சயமா இருக்காது. ஸோ அதனால இது போல சிம்பிள் பேக்லாம் ட்ரை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கிட்ட கிடைக்கிற நிறைய நல்ல விஷயங்களை பயன்படுத்திக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு இயற்கையா இருக்கோமோ அந்த அளவுக்கு வியாதிகள் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சிம்பிள் பேக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பேக்காக இருக்கு. ஸோ நீங்களும் இந்த பேக் ட்ரை பண்ணுங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.